புடலங்காவே விரும்பி சாப்பிடாத உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு முறை இப்படி செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. முட்டையை இந்த மாதிரி பீட் பண்ணிக்கோங்க. அடுத்தது தக்காளி, ஒரு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு மிளகுத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு புடலங்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மேலே இருக்க அந்த வெள்ளைத்தோலை மட்டும் நீங்கள் சீவிட்டு இது மாதிரி மெலிசாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு, மிளகாத்தூள் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுடுங்க. அடுத்தது ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருக்க புடலங்காவை அதில் ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு நம்ம அடித்து வச்சுருக்க முட்டையை அதில் ஊற்றி நம்ம omlette போட்டு எடுக்கிற மாதிரி நம்ம எடுத்தால் நமக்கு டேஸ்டியான ஒரு புடலங்காய் ஆம்ப்லெட் ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.